பார்வோனைப் போல இருதயத்தை கடினப்படுத்த மாட்டாய், பயப்படாதே. 1 சாமுவேல் 6:6. எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினது போல நீங்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துவானேன்? அவர்களை அவர் தீங்காய் வாதித்த பின்பு ஜனங்களை அவர்கள் அனுப்பிவிட்டதும் அவர்கள் போய்விட்டதும் இல்லையோ? பார்வோனும் எகிப்தியரும் வேதத்தின் பல இடங்களில் நினைவு கூறப்படுகின்றனர். அவர்கள் தங்களுடைய நல்ல காரியங்களுக்காக நினைவு கூறப்படுவதில்லை. மாறாக அவர்கள் தாங்கள் செய்த கொடூர செயல்களின் நிமித்தமாகவே நினைவு கூறப்படுகின்றனர். அப்பாவி இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைகளாக கொடுமைப்படுத்தினர். அவர்களின் உழைப்பை முழுவதுமாக சுரண்டி வாழ்ந்தனர். இஸ்ரவேலர்களை அவர்கள் ஓய்வு நாளை ஆசரிக்கும்படி அனுமதிக்கவில்லை. அந்த நாளில் கர்த்தரை துதிப்பதற்கும் ஆராதிப்பதற்கும் அனுமதிக்கவில்லை. முழுக்க முழுக்க கொத்தடிமை வேலைகளிலேயே போட்டு அவர்களுடைய வாழ்க்கையை சீர்குலைத்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையையே வெறுத்து போகும் அளவிற்கு சித்திரவதையை அனுபவித்தனர். இதற்கெல்லாம் காரணம் பார்வோனின் கடினப்பட்ட இருதயம். பார்வோனின் இருதயம் பிசாசின் இருதயமாக இருந்தது. இதே நிலையில்தான் இப்போது பெலிஸ்தர் இருந்தனர். கர்த்தருடைய பெட்டி அவர்களுடைய தேசத்தில் சிக்கிக் கொண்டது. அந்த பெட்டி நிமித்தமாக அவர்கள் வாதை நோய்களை அனுபவித்தனர். இதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். கர்த்தருடைய பெட்டியை திருப்பி அனுப்புவதற்கு அவர்கள் முன் வந்தனர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பெட்டி பெலிஸ்தருக்கு வாதையாக மாறியது. கர்த்தருடைய பெட்டியை எப்படி திருப்பி அனுப்புவது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் பெலிஸ்தர் பூஜாசாரிகளையும் குறி சொல்லுகிறவர்களையும் அழைப்பித்து, கர்த்தருடைய பெட்டியை பற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை நாங்கள் எவ்விதமாய் அதன் ஸ்தானத்திற்கு அனுப்பிவிடலாம் என்று எங்களுக்கு சொல்லுங்கள் என்றார்கள். அவர்கள்தான் இந்த வசனத்தை சொல்கிறார்கள். பூசாரிகளும் குறி சொல்லுகிறவர்களும் பார்வோனின் கடின இருதயத்தை பற்றி பேசும் அளவிற்கு பார்வோனின் கிரியை பிசாசின் கிரியையாக இருந்திருக்கிறது. பிசாசு முற்றிலும் அன்பில்லாதவன், கடின இருதயம் கொண்டவன். நாம் ஒருபோதும் அவனை பின்பற்றக்கூடாது. உங்கள் இருதயம் கர்த்தர் தந்த நவமான இருதயம் என்பதனால் அது ஒருபோதும் பார்வோனைப் போல கடினப்படாது. அது கர்த்தரை தேடும் இருதயமாகவே இருக்கும். அதனால் அதற்குள் எந்த பயமும் கலக்கமும் இருக்காது. எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.